நீங்க மிகப்பெரிய ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அந்த வகையில இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணுன்ற அடிப்படையில் தான் அவர் இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறார்ன்றது என்னுடைய பார்வையா இருக்கு. இப்போ புதுசா vijay கட்சி தொடங்கியிருக்காருன்னா அவர்கிட்டயும் நிறைய இளைஞர்கள் தான் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு சினிமா நடிகர்ன்ற முறையில இது வந்து எனக்கு தெரிஞ்சு அரசியல் ரீதியா தான் இதெல்லாம் பேசுறாங்க தவிர அவங்க இப்ப ஒருத்தரோட உழைப்புக்கு உண்டான ஊதியன்றது என்னைக்குமே இருக்கும் சார். சார் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே வந்து பொருளாதாரம் தான் சார். இன்னைக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையை மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல பாதம் வந்து பொருளாதாரம். பொதுவா வந்து பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு சார், ஊழல்ன்றது அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு எந்த அரசியல் கட்சியும் சொல்லாதது அவர் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அவர் புதுசா வந்திருக்கிறதுனாலயோ இல்ல வந்து தங்கிட்ட எல்லாருமே வரணும், நம்ம ஏதாவது ஒரு வகையில வந்து ஆட்சியில வரணுன்றதுக்காக கூட சொல்லியிருக்கலாம் அந்த கருத்து, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை தாண்டி அவர் சொன்ன அந்த சிந்தனை வந்து ரொம்ப புதுசா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எந்த கட்சியுமே, அதாவது மத்திய அரசு மட்டும்தான், தேசிய கட்சி மட்டும்தான் இது போல சிந்தனைகள் கொண்டிருப்பாங்க. பொதுவா என்னன்னா நாடாளுமன்றத்துல வந்து நடக்கின்ற அந்த எலெக்ஷனுக்கு வந்து எல்லாரும் கூட்டாட்சியை கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு பொதுவா வந்து தனிப்பட்ட தமிழ்நாட்டுல இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இது போல ஒரு கூட்டாட்சியை செஞ்சது இது வரைக்கும் வரலாறு கிடையாது. ஒரு நடிகரா இருந்து சொல்றதோ அந்த விஷயம் வந்து பெரிய அளவுல இப்ப வந்து போயிருக்கு. ஆனா அதுல இன்னொரு விஷயமும் ஒண்ணு இருக்கு. என்னன்னா வரப்படும் போது அவர் கரெக்டா ஸ்கெட்ச் போடுறாரு. எனக்கு தெரிஞ்சு நல்லா படிச்சு ஒரு கரெக்டான அளவுல இருக்கக்கூடியவங்க அவர். ஆனா எனக்கு தெரிஞ்சு அவர் இது வரைக்கும் அதை வெளிப்படுத்தல. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் pussyanand மட்டும்தான் வெளியில தெரிகிறார்.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் களப்போராளி SK ராஜா அவர்கள் வந்திருக்காரு. அவர் வந்து அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளரும். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கேன்.
நல்லா.
இன்றைக்கு அரசியல் சூழல், tamilagavetrikalagam vijay அவர்கள், அவருடைய அரசியல் எதிர்பார்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க வந்து ரெண்டு துறையில இருக்கீங்க. அதாவது எப்படின்னா, ரியல் எஸ்டேட் ஒரு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கீங்க. அது இல்லாம வந்து முடித்திருத்தோர் நல சங்கத்தினுடைய பொறுப்புலேயே இருக்கீங்க. இந்த தொழிலாளர்கள் இருவரும் சேர்ந்த ஒரு அமைப்பினுடைய பிரதிநிதி vijay எப்படி நீங்க வரவேற்கிறீங்க?
பொதுவாக ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல் என்பது எல்லாருக்குமே ஒரு பொதுவானது. அந்த வகையில இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுல ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு என்பதுதான் உண்மை. யாரு? நம்ம தளபதி vijay அவங்க. குறிப்பா அவங்க வந்து இந்த திரைப்படங்கள் ரீதியில மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய அளவுல தன்னுடைய செல்வாக்கின் மூலியமாக ஒரு மிக மிக உயர்ந்த இடத்துல இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. அதை மீறி மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும். அதுல அவரு இப்ப நடத்தின மாநாட்டுல நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார். அதுல என்னன்னா, இந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம வாழ்றதுக்கு ஒரு அர்த்தமா நம்ம இந்த மக்கள் தான் நம்ம இந்த உசந்த இடத்துக்கு நம்ம உயர்த்திருக்கு, இப்போ இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுன்ற அடிப்படையில ஒரு சிறப்பான அளவுல ஒரு அரசியல் துவக்கத்தை துவங்கி இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருமே அரசியல் கட்சி தொடங்கணும், ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி வருவாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்களோட செயல்பாடு, அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நம்ம பார்க்கணும். அந்த வகையில அவர் வந்து என்னுடைய பார்வையில, நான் ஒரு அரசியலுடைய பார்க்கிற பார்வையிலும் இது போல பொதுவான இடங்கள்ல நம்ம வந்து இருக்கக்கூடிய இடத்துல பார்க்கிற பார்வையில பாத்தீங்கன்னா, நீங்க மிகப்பெரிய ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அந்த வகையில இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணுன்ற அடிப்படையில் தான் அவர் இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறார்ன்றது என்னுடைய பார்வையா இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சார், இப்போ பொதுவாக வந்து தமிழகம் முழுவதும் பல கட்சிகள் இருக்கிறாங்க. பல கட்சிகள் மூலியமாக ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இன்னும் இருக்கின்ற எத்தனையோ அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே மக்களுக்கு ஏதாவது ஒரு பயன்பெறணும், நம்ம வாழ்ந்த ஒரு அடையாளம் இருக்கணுன்றதான் அப்பத்துல இருந்து அந்த அரசியலே வந்திருக்கு. அந்த அடிப்படை
நல்ல விஷயம்தான் நீங்க பேசுறது. வந்து ஒரு இளம் தலைவர் வந்து வர்றது வந்து எல்லாம் வரவேற்கிறது தான்.
சரி
அதே நேரத்துல வந்து அவர் அன்னைக்கு வந்து அந்த மாநாடு என்ன சொல்லக்கூடிய இடத்துல பேசுனது சில பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, அவர் வந்து 2 நாள் 3 நாள் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து டைலாக் மட்டும் பேசிட்டு போயிருக்காரு, ஆனா செயல்பாடு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் மேல குற்றம் சாட்டுறாங்களா? அதை பத்தி
சார், அவர் ஒரு நடிகர் சார். பொதுவாக ஃபர்ஸ்ட் அதுதான் முதல் பிம்பம். அவர் பொதுவாகவே ஒரு நடிகர் வந்து எது பேசினாலுமே வந்து அதை ஒரு விமர்சனத்துக்குள்ளாதான் ஆகும். அதே போல மக்கள்கிட்ட உடனே ரீச் ஆகக்கூடியதா இருக்கும். இப்போ ஒரு நீங்க சொல்லக்கூடிய வகையில ஒரு இளம் வயசுன்னு கிடையாது, அவருக்கு இன்னைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 வயசு முதிர்ச்சியானவர் தான். 50 வயசு என்பது இளமையான வயசு கிடையாது, ஒரு முதிர்ச்சியான இதுதான். ரெண்டாவது வந்து ஒரு சினிமா பார்வையில குறைஞ்சபட்சம் ஒரு 40 வருஷத்துக்கு மேல தன்னுடைய அனுபவத்தை உள்ளவர். இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லணும்னா, பொதுவா மக்களிடத்துல வந்து இந்த திரைப்படங்கள் மூலியமாக மக்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை அதுல எடுத்து கூற விதமா நிறைய கேரக்டர் வைஸா அதுல அவர் நடிச்சிருக்கிறாரு. ஒரு படத்திலையும் நல்ல விஷயங்களோ தவறான விஷயங்களை சித்தரிச்சு காக்கக்கூடிய இடத்துல அவர் காமிச்சிருக்கிறாங்க. அப்போ அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும்
இந்த அனுபவம் மட்டும் இருந்தா கூட, இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு நிறைய முன்னணி அதிமுக இருந்து வந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் பல மூத்த தலைவர்கள் வந்து ஆலோசனை பண்ணி பண்ணாரு. ஆனா அந்த மாநாட்டு அந்த கூட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க 4 பேரை தவிர மீதி யாருமே வந்து அவர் அடையாளப்படுத்தல. அவருக்கு யாராவது ஆலோசனை இது போல இருப்பாங்களா?
சார். இது வந்து அது வந்து ஒன் மேன் ஷோ தான் சார். அது இப்போ வந்து எப்படின்னா அது கரெக்டா தெளிவா வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, இப்போ பொதுவா இன்னைக்கு வந்து அரசியலை பொறுத்தவரை ஒரு பிம்பத்தை பொறுத்தவரை எல்லா கட்சியுமே வந்து அது ஒற்றை தலைமைன்னு சொல்லுவாங்க, அது போல ஒன் மேன் ஷோ தான். ஆனா இன்னைக்கு அவர் வந்திருக்கக்கூடிய சொல்லக்கூடிய செயல்பாடு சுமார் ஒரு 45 நிமிஷம் கிட்ட அவர் வந்து பேசியிருப்பார் அந்த மேடையில. அதுக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணியிருப்பாங்க, லட்சக்கணக்கான மக்கள்கள் வந்திருப்பாங்க. அந்த மக்கள்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா ஒண்ணு சொல்லணும்னா அந்த கட்சியை சார்ந்தவங்க கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்காது, ரசிகர் பட்டாளமாக இருக்கலாம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து அவருக்கு நிறைய ஒரு பின்புலம் இல்லாம இது எதுவுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியோ இல்ல ஒரு அமைப்போ ஏதாவது ஒரு மக்கள் தொடர்பு நம்ம செய்யணும்னா ஒரு பின்புலமாக இருக்கக்கூடியவர் இருந்தா மட்டும் தான் பண்ண முடியும். அந்த வகையில அவரு அந்த சொல்லக்கூடிய அந்த பேச்சுக்கள், நடந்தக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம் பார்க்கப்படும் போது பாத்தீங்கன்னா இது வந்து மிக ரொம்ப தெள்ள தெளிவாக, அதாவது எப்படின்னா நான் ஸ்ட்ராங்கா நிக்கிறேன் அப்படின்றதுக்காக.
பின்பலம் சொன்ன பிறகு ஒரு சிலர் வந்து ஒரு சாரா பேசுறாங்க. அப்படின்னா பாஜகவுடைய பிளான்ல தான் வந்து vijay வந்திருக்காரு. அவருடைய ஒரே நோக்கம் வந்து அவர் எதிர்த்து வந்து திமுக மட்டும் தான் அவர் எதிர்த்து பேசினார், மற்றபடி வேற யாருமே அவர் குற்றம் சொல்லி பேசல. அப்ப திமுகவுடைய அந்த கூட்டணி ஒடிக்கிறதுக்காக அனுப்பப்பட்ட அசைன்மெண்ட் தான் vijay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறாங்க. அப்படி பாஜகவால் வந்து பின்னாடி வந்து ஒரு கூட்டணி வச்சா அதை நீங்க ஏத்துப்பீங்களா?
சரி, இன்னொரு விஷயத்த நான் மறுக்கிறேன். பொதுவா இது வந்து அரசியல் சொல்லி வரப்படும் போது இப்ப இன்னைக்கு வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்களை எதிர்த்தா மட்டும்தான் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுன்றது எல்லா அரசியல் கட்சிகளும் நினைப்பாங்க. இதுல ஏற்கனவே கூட்டணியா இருக்கிறவங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஒரு அந்த கருத்துக்கள் வந்து கரெக்டா ஒரு ஒற்றுமையா இருக்கும் போது ஒன்னா இருப்பாங்க. இப்ப இவர் புதுசா வராரு, புதுசா வரப்படும் போது என்ன ஆகுதுன்னா இப்ப ஒரு ஆன் ஷாட்லயே வந்து அவர் வந்து ஓப்பனா பேசுறாரு. ஆனா அதுலயே வந்து கடைசியா வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, நான் வந்து எனக்கு யாரோட பேரை சொல்றது எனக்கு வந்து தைரியம் இல்லாதவன் கிடையாது, நான் எப்ப எது வேணும் பேசுவேன், ஆனா இதெல்லாம் என்னுடைய நோக்கம் கிடையாது, என்னுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்ன்றதுதான் அவர் வந்து சொல்ல வர்றாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொல்லக்கூடிய வகையில அரசியல் கட்சிகளை சார்ந்தவங்க இப்ப இன்னைக்கு வந்து எல்லாருமே ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில ஒரு சின்னதா ஒரு பேட்டி கொடுத்தா கூட அதுக்கு பின்புலம் வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ பேசக்கூடியதுதான். ஆனா இது எல்லாத்துக்குமே இதுதான் தீர்வான தீர்வு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு முடிவு எடுத்து செய்யறாருன்னா அதை என்னைக்கோ அவர் செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு எவ்வளவு பேர் அரசியல் கட்சி தொடங்கணும் கூட சொன்னவங்க கூட இன்னைக்கு தொடங்க முடியல. ஒரு தைரியமா ஒரு மனிதன் வந்திருக்கிறாரு. இது இப்ப நான் சொல்லக்கூடிய கருத்துக்களால நான் வந்து விஜயோட கட்சியில இருக்கிறனோ இல்ல விஜய்க்கு ஆதரவா பேசுறோம்னு அர்த்தம் கிடையாது. ஒரு தனி மனிதன் ஒரு முயற்சி செஞ்சு வந்திருக்கிறார், அதை முதல்ல நம்ம பாராட்டணும். அந்த வகையில தான் என்னுடைய கருத்துக்களாக இருக்கும். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு ஒவ்வொரு கட்சி இன்னும் அவர் வந்து எந்த கட்சி கூட கூட்டணியும் கிடையாது. அவரு சொல்லுங்க.
கூட்டணின்னு சொன்ன பிறகுதான் நான் கேட்கணும்னு நீங்க அந்த கூட்டணி விஷயத்துக்கு வந்துட்டீங்க.
சரி.
இப்போ அவர் அந்த மாநாட்டுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு 28 அறிக்கையோடு முடிச்சுட்டு இப்போ சமீபத்தில் வந்து ஒரு அறிக்கை, நான் வந்து எந்த கட்சியோடு நான் கூட்டணி வைக்கிறது நான் பேசலை.
ம்
குறிப்பாக பலமாக என்ன பேசப்பட்டதுன்னா, அதிமுகவோட vijay வந்து கூட்டணி வந்து சுமூகமாக முடிஞ்சது.
ம்
அவங்க வந்து 2026 தேர்தலில் வந்து நிச்சயமா அதிமுகவோட அவர் கை கோப்பார் அப்படி வந்து பல்வேறு ஊடகங்கள்ல வந்து பல சமூக தளத்தில் வந்து அவருடைய பேச்சா பேசும் பொருளாக இருந்தது.
ம்
ஆனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியா வந்து நான் அதிமுகவோட கூட்டணி பத்தி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு அறிக்கை வந்திருக்குங்க. 29வது அறிக்கை நேற்று வந்திருக்கு.
சரி சார் இப்போ அவர் வந்து அதாவது சார் தெளிவான ஒரு விஷயங்களை அவர் வந்து முடிவெடுக்கிறதுல வந்து அதுல வந்து கெட்டிக்காரா மாறிட்டாரு.
அதை பத்தி
என்னன்னா நம்ம எந்த ஒரு வளையத்திலையும் அவர் வரக்கூடாதுன்றது அவர் தெளிவா இருக்கிறாரு.
வலயத்துல வராம தான் வந்து 15 ஆண்டுகளா வந்து seeman கத்திக்கிட்டே தான் இருக்காரு. தனித்து நிக்கிற தனித்து நின்று ஒரு இதுல கூட அவரால் வர முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட அவரால் வர முடியல.
சார் இப்போ நீங்க இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லணும்னா, அண்ணன் seeman அண்ணன் வந்து தமிழ் தேசியத்துக்காக உள்ள வந்திருக்கிறாங்க. இதுதான் வெளிப்படையான உண்மை. இது வந்து யாரு
இவரு தானே சொல்லியிருக்காரு, நம்ம விஜயன் தானே சொல்லியிருக்காரு,
இல்ல தொடக்கத்துல vijay அவங்க கட்சி ஆரம்பிக்கப்படும் போது அதுக்கு முழு அளவுல வந்து அவரை வரவேற்றது அண்ணன் seeman தான். அதுல என்ன மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதே நேரத்துல வந்து அண்ணன் seeman வந்து அவர் பேர் குறிப்பிட்டலாம் அந்த மேடையில
thiravidam மும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு vijay சொல்லியிருக்காரு. இப்ப இவரும் தானே கையில தமிழ் தேசியம் இருக்காரு.
சார் இதை இன்னைக்கு இருக்கிற அரசியலுடைய நிலைப்பாடு தான் சார் அவர் vijay சார் பேசுறது. இன்னைக்கு இப்ப எப்படின்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ் தேசியம் என்பது எல்லாருக்குமே உடம்புல ஒட்டி பிறந்தது. ஆனா thiravidamன்றது இன்னைக்கு வந்து மக்கள் கிட்ட பரவலா வந்து அந்த ஒரு டாபிக் இருக்கு. அப்ப அதுதான் ஒரு அரசியலா கரெக்டா அதை வந்து என்ன பண்றாரு, அதாவது ரெண்டு பக்கமும் இது பண்ணணுன்றத சேமா பால் பண்ணணுன்றதுக்காக thiravidamமும் எனக்கு முக்கியன்ற மாதிரியும் அதே நேரம் தமிழ் தேசியம் முக்கியன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா அண்ணன் seeman உடைய பார்வை வந்து இது கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ் தேசியம் என்பதுதான் அவர் முன்னுரிமை, அதை சார்ந்து அவர் வந்து போயிட்டு இருக்கிறாரு. இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஒரு 15 வருஷம் வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த கட்சியின் அடிப்படையில 234 சட்டமன்ற தொகுதியிலையும் ஆளுங்களை நிப்பாட்டி இருக்கிறாங்க, 40 பாராளுமன்ற தொகுதியிலும் நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாம் மீறி அவர் ஒரு கணிசமான ஒரு ஓட்டுகள். ரெண்டாவது வந்து என்னன்னா அவர் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளையும் எதிர்த்து தான் போராடிட்டு இருக்கிறாரு. என்னன்னா அவருடைய அரசியல் பார்வையை பொறுத்தவரைக்கும் தமிழ் தேசியத்துல இருக்கிறாரு.
அதே தமிழ் தேசியம் பேசக்கூடிய seeman ஆரம்ப கட்டத்துல வந்து vijay வந்து தம்பி வந்தா நான் ஏற்றுக்கொள்வேன்னு சொன்னாரு.
ஆமா ஆமா.
அவரு கட்சி ஆரம்பிச்ச பிறகு வந்து நடு ரோட்ல வந்து லாரி ஒட்டி ஏத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்காரு. ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த தேர்தலில் வந்து யாருக்கு அதிகமா பாதிப்பு இருக்கும்? vijay அரசியலுக்கு வந்த பிறகு
இல்ல இல்ல
நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இப்ப அவரு அண்ணன் seeman இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த போன ஒரு மாசத்துல நடந்த விஜயோட மாநாட்டுக்கு அப்புறமா வந்து அண்ணன் seeman பேசக்கூடிய பேச்சுக்கள் வந்து பேசும் விவாதமெல்லாம் ஆனதுல உண்மை. நம்மளும் அது நிறைய தொலைக்காட்சியிலும் பார்த்திருக்கோம், யூடியூப்ல எல்லாத்தையுமே பார்த்திருக்கிறோம். அது ஆக்சுவலா வந்து வெளிப்படையா ஒண்ணு சொல்லணும்னா அவருக்கு வந்து தமிழ் தேசியத்தோட வருவாரு அப்படின்றது அவருடைய நிலைப்பாடா இருந்திருக்கு. இதுதான் அவர் பேசும்போது தெரியுது. ஆனா அதே நேரத்துல வந்து அவர் வந்து இப்போ vijay அவங்களும் நேரடியா வந்து அண்ணன் seeman பேரை சொல்லி சொல்லல, அது வந்து பொதுவா வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதை வந்து இருக்கிறவங்க எல்லாம் பேசி அதாவது ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கணும்ன்றதானே. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலமே அதுதானே, அது போலதான் ஆக்குனாங்க. ஆனா அதை தாண்டி இல்ல அதை தாண்டி இப்ப அவரு seeman அவர் கொடுக்கக்கூடிய அந்த பேச்சுக்களை இது பண்றது நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு, அதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம்.
seeman தானே அதை ஆக்குனாரு.
ஆனா இது எல்லாமே என்னன்னா நீங்க சொல்லக்கூடிய வகையில வந்து அதோட அர்த்தமா என்னுடைய பார்வையில தெரியல. ஏன்னா அவரு ஒரு நாம் தமிழர் ஒரு கட்சியை வச்சிருக்கிறாரு. அந்த கட்சிக்கு ஒரு தலைவரா இருந்து அந்த ஒருங்கிணைப்பாளராக இருந்து அவரு கொண்டு வந்த அந்த கொள்கைக்கு ஏத்த மாதிரி தான் அவரு பேசணும்னு தான் நினைப்பாரு. இதுல வந்து என்ன ஆகும்னா, இவரு vijay அவங்க கட்சியை கொண்டு வந்துட்டாங்க உடனே இதை வந்து ஒரு கிளாஷ் ஆக்கிட்டாங்களே தவிர.
அது ஒண்ணு. இப்ப நேற்று செய்தியாளர் பேசும்போது கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, கரகாட்டக்காரனுடைய அந்த டைலாக் சொல்லியிருக்காரு, இந்த கார் இப்ப யார் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அது ஒரு ஒரு கிண்டலான, இதை விட வந்து மட்டமா மாட்டாங்களா?
சார் அவரு பொதுவா வந்து அண்ணன் seeman உடைய பேச்சு என்பது எப்பவுமே அது வந்து ரியாலிட்டி தான், அது வந்து மறுக்கவே முடியாது. இப்ப எல்லாரும் இல்ல இல்ல எல்லா கட்சிக்காரங்களுமே பேசக்கூடியது
லாரி ஏத்தி சாகடிக்கிறது ரியாலிட்டியா?
இல்ல இல்ல லாரி ஏத்தி என்ற வார்த்தை ஒரு வரல, அடிபட்டுடுவா அப்படின்ற மாதிரி தான் சொல்லி இருக்கிறாங்க.
ரெண்டும் ஒண்ணுதானே. படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டாலும் ஒண்ணுதான், போத்திக்கிட்டு படுத்துனாலும் ஒண்ணுதானே.
இல்ல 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 அதாவது இதுல இதுல இல்ல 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 இதுல என்ன விஷயம் என்ன சார், இதுல நம்ம இப்ப எப்படின்னா நம்ம ஏத்துக்கக்கூடியதா சார். இப்போ நான் இருக்க நான் பொதுவான ஆளு, ஏன்னா எந்த அரசு
இல்ல அவருக்கு வந்து பயம் வந்துருச்சா? ஏன்னா அவருடைய வாக்கு சதவீதம்லாம் குறைஞ்சுதான் அப்படின்னு சொல்லி.
சார் இப்போ பொதுவா வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இளைஞர்கள் அதிகமா இருக்கக்கூடியது கட்சி வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. அதாவது அதிகப்படியான ஓரளவுக்கு வந்து மாற்று கருத்து இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கக்கூடிய. இப்போ புதுசா vijay கட்சி தொடங்கியிருக்காங்க, அவர்கிட்டயும் நிறைய இளைஞர்கள் தான் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு சினிமா நடிகர்ன்ற முறையில இது வந்து எனக்கு தெரிஞ்சு அரசியல் ரீதியா தான் இதெல்லாம் பேசுறாங்க தவிர, அவங்க இப்ப ஒருத்தரோட உழைப்புக்கு உண்டான ஊதியன்றது என்னைக்குமே இருக்கும் சார். அதாவது ஊதியம்னா நான் சொல்ல வந்தது என்னன்னா, இப்ப அவருடைய பார்ட்டே வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா பட் இப்ப இவர் வந்ததுன்னா இது வந்து கிளாஷ் ஆகி பேசுறாங்களே தவிர இது ஒரு பெரிய அளவுல எனக்கு என்னமோ வராது. ஏன்னா இன்னைக்கு vijay சார் வந்து கட்சியை தொடங்கி இருக்கிறாரு அப்படின்னா இன்னைக்கு வெறும் ஒட்டுமொத்த ஒரு இளைஞர் மட்டும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் பீப்புள், ஒரு தமிழ்நாட்டு அளவுல.
நல்ல நல்ல விஷயம் நீங்க பேசுறீங்க. இடையில குறுக்கிறதுக்கு பண்ணணும்.
சொல்லுங்க.
அதாவது வந்து மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர் சமீபத்தில் வந்து ஒரு மருத்துவமனையில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கலையே அவரு
யாரு சொல்றீங்க
vijay.
சார்? சார் இப்ப இன்னும் அதான் சார் நீங்க சொல்லக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா தான் இப்ப இதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு சில விஷயங்கள் அனுபவத்தின் மூலியமா தான் சார் வரும் இது.
ஏன்னா அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து எப்படி தெரியும் உங்களுக்கு, மக்களோட மக்கள் இருந்துதான் வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆனாரு.
ம்
அதே போல கலைஞர் அவர்களாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மாவும் சரி, இறங்கி வரணும்ல.
சரி. ம்
வெறும் வந்து கேரன் வேன்ல மட்டும் உட்காந்துட்டு அரசியல் பார்த்துட்டு ஏசி ரூம்ல மட்டும் உட்காந்துட்டு நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு 26ல அப்படியே ரூமுக்குள்ளேயே வந்து அவரை நம்பி பல இளைஞர்கள் இருக்காங்களே. அப்ப அவர் களத்துக்கு வரல, ஏன் வந்து களத்துக்கு வரதுக்கு பயப்படுறாரு?
சார் அவர் கட்சின்னு தொடங்கியே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாத காலம் தான் சார் ஆகுது வச்சுங்களேன். ஆனா இந்த 2 மாத காலத்துல இப்ப நீங்க கேட்கக்கூடிய கேள்வி இல்ல இல்ல அதுதான் இப்ப பேசும் பொருளா இருக்கிறாருன்னா இப்பதான் அவர் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையா வந்து இப்ப நீங்க சொல்லக்கூடிய அனுபவங்கள் வந்து எல்லாம் ஏற்கனவே இருக்கும், அதுல வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
பேசும் பொருளா இருக்காரு.
ஆனா இதெல்லாம் தாண்டி இப்ப இன்னைக்கு சொல்லக்கூடிய வேலை குறைஞ்சபட்சம் ஒரு 15ல இருந்து ஒரு 50 வருஷம் கட்சி கூட வச்சிருக்கிறவங்க கூட இன்னைக்கு ஒரு பேசும் பொருளா கிடையாது. ஆனா இன்னைக்கு இவர் vijay வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கிறாரு. அப்படின்னு பண்ணும் போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளோ செய்யக்கூடிய நிகழ்வுகளோ இப்ப பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த போல அந்த ஊடகத்துறை மிகப்பெரிய அளவுல ஒரு நெட்வொர்க் தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கு. இன்னைக்கு எதை பேசினாலுமே ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து அதை வந்து ஒரு சின்ன விஷயத்தை மிகப்பெரிய அளவுல போகக்கூடியதா இருக்கும். ஒருவேளை அவருடைய என்னுடைய நிலைப்பாடு என்னன்னா, அவரு கொஞ்சம் கொஞ்சமா தான் இதை வந்து ஊறி இதை வந்து முழுசா அதை வந்து ஆக்கிரமிக்கணும்னு நான் நினைக்கிறேன், அவர் நினைக்கிறார் நினைக்கிறேன். அதே போல வந்து 2026 தேர்தலை நோக்கி தான் அவருடைய பயணம் இருக்கு. அதுக்குண்டான கட்டமைப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு செய்யணுன்றதை சிறப்பா செஞ்சுட்டு தான் இருக்கிறார். ஏன்னா வந்து 2 மாசத்திலேயே ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்கு. ஏன்னா ஒரே ஒரு மாநாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா
விஜயகாந்தை விட வந்து பாப்புலாரிட்டி என்பது வந்து குறைவு தான்.
சரி
விஜயகாந்துடைய மாநாட்டுக்கு 25 லட்சம் பேர் வந்து மதுரையை வந்து குலங்க வச்சாங்க.
ம்
அது எப்படின்னா அந்த மதுரையே வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாமே இந்திய அளவுல வந்து பேசப்பட்டது.
ம்
அதோட இது ஈக்குவல் பண்ணி பார்த்தோம்னா அது கம்மி தான்.
சார், அது என்னன்னா அவரு கேப்டன் அவங்க வந்து வரப்படும் போது இந்த தேர்தல் களம் என்பது மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல இருந்து அந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல இருந்தது. ரெண்டாவது வந்து அவர் தொடக்க காலத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியலுக்கு வருவாரா இல்ல மீறி தொடக்க காலத்துல இருந்தே அவர் வந்து இந்த ஒரு கோர்வெல்லே வந்துட்டாரு. ஏன்னா அந்த ரசிகர் மன்றத்துல இருந்து அவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து எல்லாத்தையுமே வந்துட்டாரு. அதுல அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா அவர் தொடங்கப்பட்ட அந்த காலகட்டங்கள் வந்து இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 15 வருஷம்.
சரி, ஒரு சாமானியனா வந்து நீங்க வந்து vijay வந்து எப்படியெல்லாம் வந்து இனிமேல்ட்டு அரசியல் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், எனக்கு முதல்ல அவரு இந்த தேர்தல் இல்ல இல்ல அதுதான் சார், இல்ல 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 முதல்ல ஒரு சாமானிய என்னோட பார்வை என்னன்னா, இல்ல இல்ல வெளிப்படையா ஒண்ணு சொல்லணும்னா முதல்ல ஒரு அரசியல்.
அவர் அறிக்கை விட்டாரு, அவருடைய கொள்கை நீங்க எதிர்பார்ப்பு இருக்குல்ல. ஏன்னா நீங்க வந்து பல தொழிலாளருடைய பிரதிநிதியா இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
ஆமா
சாதாரண எளிமையான வந்து ஒரு கட்டிட வேலை செய்யக்கூடியவங்க, அதுக்கு அடுத்தது முடித்தீர்த்தோர்ல ரொம்ப எளிமையான தொழில் செய்வங்க. அவங்களுடைய பிரதிநிதியா வந்து இப்படி vijay வந்து பண்ணா நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் அவர் அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்க?
சார், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே வந்து பொருளாதாரம் தான் சார். இன்னைக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையை மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல பாதகம் வந்து பொருளாதாரம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே சம உரிமை கிடைக்கணுன்றதுதான் எல்லாருடையது. இப்ப நான் வந்து நீங்க சொல்லக்கூடிய ஒரு தொழில் சார்ந்ததோ இல்ல ஒரு அமைப்பு சார்ந்த நான் இருக்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் புதுசா வந்தாலும் சரி, ஏற்கனவே இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, ஒரு சம உரிமை வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுதான். அந்த வகையில இப்ப இவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்குற ஒரு சாமானியனுடைய பார்வையில நான் அதை ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா நினைக்கிறேன். என்னன்னா, இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில இருந்து ஒரு மாற்று வரணும்னு சொல்லி வரப்படும் போது அப்ப இருக்கின்ற ஆளுகின்ற அரசாங்கம் இருந்தாலும் சரி, இல்ல ஏற்கனவே ஆண்ட அரசாங்கம் இருந்தாலும் சரி, அப்ப மக்களுக்கு இன்னும் செய்யக்கூடிய செயல்களை விழிப்புணர்வோட செய்யணும்னு தான் எண்ணுவாங்க. அதுக்கு நான் vijay வந்து இன்னைக்கு வந்து அரசியல் களத்துக்கு வந்ததை மிகப்பெரிய ஒரு சாமானியனை வரவேற்கிறேன். ஆனா அதே நேரத்துல vijay வந்து இப்ப எல்லாருமே நல்லது செய்யதான் வந்துருக்காங்க, இதை எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை தாண்டி இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு ஏதாவது சம உரிமையா எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். இதுல எந்த ஜாதியும் பார்க்க கூடாது, எந்த மதத்தையும் பார்க்க கூடாது, எந்த ஒரு இதுவுமே பார்க்காம இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படின்றதா ஒரு உன்னதமான ஒரு மனிதன் வாழக்கூடியது. அதை வந்து அரசியல் நோக்கத்தோட இந்த மக்களுக்கு ஒரு சிறப்பான அளவுல நடுநிலையா இருந்து இந்த மக்களுக்கு ஒரு சிறப்பான அளவுல அவர் வந்து அரசாங்கத்தை வந்து இன்னைக்கு வந்து 2026 வந்து அவர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆவார்ன்றது எங்களுக்கு தெரியாது. அதே நேரத்தில் அவர் ஒரு எதிர்கட்சி ஆவாரோ இல்ல எல்லா கட்சி மாதிரி அவரும் வந்து இணைஞ்சிருப்பாரோ தெரியாது. ஆனா மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை என்பது ஒரு மிக பெருசு, ஒரு புனிதமானது. அதை இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளோடு இன்னைக்கு புதுசாக ஒரு கட்சி வரப்படும் போது இருக்கின்ற கட்சிகள் கண்டிப்பாக விழிப்புணர்வு கிடைச்சி இந்த மக்களுக்கு நல்லது செய்யன்ற எண்ணத்துல நாங்க என்றோம் சார். அதான்
சரி, எந்த கட்சியோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்னு நீங்க விரும்புறீங்க?
<laughs> இது நான் விரும்புறதோட அவர் vijay தான் விரும்பணும். ஒரு சாமானியா நம்ம சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா வெளிப்படையா ஒண்ணு சொல்லணும் சார். இன்னைக்கு இப்ப அவருடைய கொள்கைகள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே கொள்கை சொல்லிட்டாரு. ஒண்ணு தமிழ் தேசியம், இன்னொன்னு வந்து திராவிட தேசிய இது சொல்லிட்டாரு.
thiravidam.
இப்ப அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து வெளிப்படையா ஒண்ணு சொல்லணும்னா அதிகப்படியான ஒரு மக்களையும் அதிகப்படியான ஒரு வலுவான ஒரு கட்சி என்பது பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதுல திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஒரு அரசாங்கத்தை ஒரு அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து தான் ஒரு அரசியலை பண்ண முடியும். இப்ப இவங்க யார் கூட ஒரு சேர்ந்து போயிட்டு செய்யக்கூடிய வகையில் அப்படி பண்ணா அவரு ஒன் மேன் ஷாவோ ஒரு தலைவராகவோ இல்ல ஒரு நாளைக்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இருக்கின்ற சின்ன சின்ன கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க இவருடைய கொள்கைகளும் அவருடைய கொள்கை ஒத்து போறவங்க கூட இருந்தா பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கிற பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிறாங்க. ஆல்ரெடி முதலமைச்சர் அரசாங்கத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணா தளபதி அவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க, துணை முதலமைச்சரா இவர் உதயநிதி சார் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் மீறி இன்னைக்கு அவரு வந்து கூட்டணியை வரணும், ஏன்னா அவரை ஏத்துக்கிற கூட்டணி தான் வரணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரும்பான்மையா இருக்கக்கூடிய கட்சிகள் இவங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில இப்ப இவங்க எல்லாம் வந்து வரப்போறது வாய்ப்பு இல்ல. மீதி இருக்கக்கூடிய இவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஏன்னா எல்லாருக்கும் கொள்கை முரண்பாடு வந்து நிறைய இருக்கும். இதை கொள்கைகளை ஏற்றுக்கக்கூடிய கட்சிகள் கண்டிப்பாக இணைஞ்சு செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
திமுக அதிமுக தவிர இது எதெல்லாம் சேரும் அப்படின்றீங்க.
சேர்ந்து வாய்ப்பு இருக்கு, சேர்ந்து தானே சார் ஆகணும்
பாஜக சேர்ந்து ஏத்துப்பீங்க, congrass சேர்ந்து ஏத்துப்பீங்களா?
சார். அதாவது நீங்க சொல்ல அதுதான் சொன்ன சார், அவருடைய கொள்கைகள். இப்ப அவருடைய கொள்கைகள் வந்து ஏதாவது ஒரு பக்கம் தான் போய் தான் ஆகணும். இப்ப நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வேளை வந்து பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்துனா கண்டிப்பா 100% இன்னைக்கு அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய congrass பேரியக்கம் சேராது. அதே ஒருவேளை congrass பேரியக்கம் சேர்ந்துனா இவங்க சேர போறது இல்ல
அது தமிழகத்தில் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? பாஜகவே வேணாம்னு சொல்லிட்டு எந்த கட்சி கூட்டணியில வந்து சேராது ஒதுக்கப்பட்ட அந்த கட்சியை மறுபடியும் விஜயோட சேர்ந்தா வந்து காணாம தானே போயிடுவாரு.
சார். நீங்க bjp ஒதுக்கப்பட்ட கட்சி அப்படிதான் சொல்லல முடியாது.
இல்ல, இங்க ஏத்துக்கல, ஒதுக்கப்பட்ட கட்சின்னு சொல்லல.
இல்ல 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 சார், ஏத்துக்கல அப்படி இல்ல நம்ம.
தமிழக மக்கள் வந்து
அதாவது இன்னைக்கு வெளிப்படையா சொன்னோம்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாரதிய ஜனதா
பரபரப்பா பேசக்கூடிய annamalai அவர்கள் காணாம போயிட்டாரு.
சார் அவரு இப்போ நீங்க ஒரு மீடியால இருக்கீங்க, annamalai எங்க போயிருக்காரு முதல் கொண்டு சாதாரண சாமானிய எனக்கே தெரியுது.
கட்சி போயிருக்காரு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதன் பிறகு இல்ல, அதன் பிறகு அரசியல் காணாம தானே போயிருக்கு.
அவர் காணாம போயிட்டாருன்னா இல்ல இல்ல அவங்களுடைய அரசியல் சார். அவங்க
2 மாதம் வந்து அவர் வந்து வெளிநாடு போனாலும் அடுத்த கட்ட தலைவர் இங்க யாருமே பாஜக அடுத்த கட்ட தலைவர் இங்க யாருமே இல்லையா?
சார் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இல்ல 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 உங்க இல்ல நான் இல்ல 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 பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரைக்கும் ஒன் மேன் ஷோ இங்க கிடையாது. இப்ப இங்க சொல்லக்கூடிய திராவிட கட்சிகளா இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தான் ஒன் மேன் ஷோ தவிர, ஆனா தேசிய கட்சிக்கு இங்க ஒன் மேன் ஷோ கிடையாது. இப்ப இன்னைக்கு annamalai சார் வந்திருக்கிறாரு, ஒரு ட்ரெண்டிங்க நல்லா பண்ணாரு கொண்டாரு. இன்னைக்கு அவர் ஒரு படிப்பு விஷயமாக ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க வராங்க, அது அவருடைய அபிஷியல். ஆனா அதை தாண்டி
என்னுடைய கேள்வி என்னன்னா, பாஜகவுடைய கட்சியோடு சேர்ந்தா தமிழக வெற்றி கழகம் வந்து வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆயிடுவாரா?
<laughs> பாரதிய ஜனதா கட்சி மட்டும் கிடையாது இல்ல சார், இருக்கின்ற ஒரு எல்லா கட்சிகளுமே இணைஞ்சு ஒவ்வொருத்தரா அது இது பண்ணா மட்டும்தான்.
congrass
congrass எப்படி சார் சேரும்? சேர்றதுக்கு அது எப்படி சார் வாய்ப்பு இருக்கும்? இப்ப இன்னைக்கு வந்து தேசிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு இப்ப இன்னைக்கு திராவிட கட்சிகளா இருக்கக்கூடிய அண்ணா திமுக திமுக ஒன்னாயிடுமா? அது ஒன்னாங்க. ஏன்னா அவங்கவுங்க கருத்துக்களை வந்து வெளியில வந்தனால தானே அவங்கவுங்க தனித்தனியா இருக்கிறாங்க. அது போலதான் இப்ப
இது வரைக்கும் அவர் விமர்சனம் பண்ணலையே, congrass எந்த விமர்சனம் வைக்கலையே.
சார் அவரு பொதுவா அவர் இல்ல அவர் பொதுவா வந்து பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு சார், ஊழல்ன்றது அவர் சொல்லி இருக்கிறாரு. யாரு?
ஊழலற்ற ஆட்சி அப்படின்னா
vijay வந்து ஊழலற்ற ஆட்சின்னு சொல்லி இருக்கிறாரு. இப்ப இன்னைக்கு பிரஷா வந்ததுனால இவருடைய கட்சி vijay கட்சி ஊழல் என்றது நமக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, புதுசா வருது. இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கட்சி மேலேயும் அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு வகையில ஊழலோட குற்றச்சாட்டு இந்த கட்சியை பத்தி அவங்க சொல்லுவாங்க, அந்த கட்சியை பத்தி இவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆண்ட கட்சி இது ஆளுகின்ற கட்சி.
அது எல்லாருமே அது காமன் தான். அது அதை தாண்டி இப்ப இவர் ஊழலற்ற ஆட்சி, மக்களுக்கு நல்ல ஆட்சி நான் கொடுக்கணும், நான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல உச்சத்துல இருந்த நானு குறைஞ்சபட்சம் கோடிக்கணக்கான சம்பளம் வாங்க நானு இன்னைக்கு இந்த மக்களை ஏதாவது செய்யணும்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட தான் வந்திருக்கிறேன்.
ஆமா,
அதை முழுமையா நம்ம வரவேற்கணும். ஆனா அதை தாண்டி நீங்க சொல்லக்கூடிய வகையில பல கட்சிகளை இணைஞ்சு, ஏன்னா அதுல அவர் சொல்லக்கூடிய இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா வெறும் வந்து நம்ம மட்டும் வந்து ஆட்சியில இருக்கணும்னு கிடையாது, எல்லாருக்கும் சம உரிமை கொடுத்து ஆட்சியில பங்கு கொடுக்கணுன்ற அளவுக்கு அவர் வந்து அவருடைய அரசியலுடைய தொலைநோக்கு பார்வை வேற லெவல்ல தான் இருக்கு. இதுதான் உண்மையான பார்வை. ஏன்னா இன்னைக்கு எந்த அரசியல் கட்சியும் சொல்லாதது அவர் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அவர் புதுசா வந்திருக்கிறதுனாலயோ இல்ல வந்து தங்கிட்ட எல்லாருமே வரணும், நம்ம ஏதாவது ஒரு வகையில வந்து ஆட்சியில வரணுன்றதை கூட சொல்லியிருக்கலாம் அந்த கருத்து, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை தாண்டி அவர் சொன்ன அந்த சிந்தனை வந்து ரொம்ப புதுசா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எந்த கட்சியுமே, அதாவது மத்திய அரசு மட்டும்தான், தேசிய கட்சி மட்டும்தான் இது போல சிந்தனைகள் கொண்டிருப்பாங்க. பொதுவா என்னன்னா நாடாளுமன்றத்துல வந்து நடக்கின்ற அந்த எலெக்ஷனுக்கு வந்து எல்லாரும் கூட்டாட்சியை கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு பொதுவா வந்து தனிப்பட்ட தமிழ்நாட்டுல இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இது போல ஒரு கூட்டாட்சியை செஞ்சது இது வரைக்கும் வரலாறு கிடையாது.
யார் அறிவிக்கல?
ஆனா அந்த வகையில vijay வந்து அவங்க கொண்டு வந்த அந்த விஷயம், அந்த சிந்தனை வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனையா இருக்கு. என்னன்னா இப்ப வெளிப்படையா ஒண்ணு சொல்றேன் சார், அதை நான் வந்து பொதுவாவே சொல்றேன். என்னன்னா இப்போ சமூக நலத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. இப்போ வச்சுங்களா, இப்ப அந்த வகையில இப்போ ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கட்சி அவங்க கட்சியில இருக்கக்கூடிய அந்த சமூக சார்ந்த மக்களுக்கு அதை வந்து அந்த அமைச்சரை கொடுக்குறாங்க. ஏன் அதை இருக்கக்கூடிய தலித்துகளாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்களா இருக்கக்கூடிய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அதை கொடுத்து அவங்களே அமைச்சர் ஆக்கியிருக்கலாமே. இப்போ அவங்கவுங்க வழியை அந்தந்த அந்தந்த மக்களுக்கு தானே தெரியும். ஆனா அதுல வந்து அரசியல் கட்சி தெளிவாக தான் இருக்கிறாங்க, அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா கூட்டணி ஆட்சின்னு சொல்லி வந்தா இது நல்ல ஒரு சிறப்பா, இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். ஒரு அரசியல் நோக்கம் என்பது பாத்தீங்கன்னா இப்படி இருந்தா ஆமா, அப்பதான் சார் ஏதாவது ஒரு வகையில வந்து எல்லா மக்களுக்கும் சம உரிமை.
அரசியல் ஆரோக்கியம் இருக்குன்றீங்க.
இப்ப சம உரிமை நம்ம பேசுறோம், அதிகாரத்துல இருக்கிற யாருக்குமே கொடுக்குறது இல்லை சார். இப்ப நான் கூட தொழில் சார்ந்த மக்களுக்காக, ஒரு சமூக சார்ந்த மக்களுக்கு நிறைய போராட்டங்கள் அமைச்சு நாங்க பண்றோம். எங்களுக்கு சம உரிமை கிடைக்கலன்னு தான் நாங்க அந்த கட்டத்துக்கே போறோம். அது போல அரசியல் பிரதிநிதி என்பது இப்ப இருக்கின்ற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சம உரிமை கிடைச்சுன்னா இது நல்ல பார்வை தான் என்னுடைய கருத்தா இருக்கு. இப்ப ஆளுகின்ற அரசு வந்து சிறப்பா செய்யறாங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை தாண்டி இது போன்ற ஒரு அதிகார பதவி கொடுக்கிறது நல்ல விஷயம் தானே அது. இன்னைக்கு vijay சொன்னதா அது பெரிய அளவு ட்ரெண்ட் ஆகுது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் இதை ஒரு நல்ல முடிவாக எடுத்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு காலங்கிறது தான் இப்ப அவரு ஒரு நடிகரா இருந்து சொல்றதோ அந்த விஷயம் வந்து பெரிய அளவுல இப்ப வந்து போயிருக்கு. ஆனா அதுல இன்னொரு விஷயமும் ஒண்ணு இருக்கு. என்னன்னா வரப்படும் போது அவர் கரெக்டா ஸ்கெட்ச் போடுறாரு. அதாவது வந்து அதுதான் இப்போ ஏற்கனவே நம்ம கூறியபடி இந்த ஸ்கெட்ச் கரெக்டா போறாரு. என்னன்னா நாம வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து நம்ம வந்து அரசியல் அமைப்புக்கு உள்ள வந்து அரசாங்கத்தையோ நம்ம வந்து இந்த ஆட்சியை கைப்பற்றணும்னா கரெக்டான ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாரு. என்னன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் எல்லாம், அதாவது இப்போ 2 டீமும் 3 டீமா பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு இருக்கும். என்னடா நம்ம வந்து எவ்வளவுதான் ஓட்டுக்காக வேலை செய்யறோம், நம்ம எம்பி வாங்குறோம், எம்எல்ஏ வாங்குறோம், ஆனா இருந்தாலும் ஒரு அமைச்சரோ இல்ல ஒரு ஏதாவது ஒரு உரிமை நமக்கு வந்து அரசாங்க ரீதியில கிடைக்கலன்றது எல்லா கட்சிகளும் இது இருக்கும். இன்னைக்கு ஆண்டுகிட்ட கட்சிகளுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த அரசாங்கத்தில் இல்லாத ஆளாத ஒரு கட்சிகள், அது சின்ன கட்சியா இருந்தாலும் சரி பெரிய கட்சியா, அவங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்க தானே செய்யும். அந்த வகையில அவர் vijay அவங்க கூறிய கருத்துக்கள் எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் ஆதரவும் இருக்கும். ஆனா இன்னைக்கு 2026 இன்னும் ஒரு குறைஞ்ச ஒரு 6 மாசம் கழிச்சு அரசியல் நிலைப்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுபடும். இன்னைக்கு திட்டிக்கிறவங்க நாளைக்கு ஒன்னாயிடுவாங்க, இன்னைக்கு ஒன்னா இருக்கிறவங்க நாளைக்கு திட்டதான் செய்வாங்க. ஏன் திட்டம் செய்வாங்கன்னா எல்லாருமே எதுவுமே தெரியாமல் ஒண்ணும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில நான் சார்ந்த கட்சி, நான் சார்ந்து இருக்கின்ற அந்த மக்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க முடிவுகள் எடுப்பாங்க. அந்த வகையில vijay இப்போ தற்போது எடுத்திருக்கிற அந்த விஷயங்கள், அவர் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபரெண்டா தான் இருக்கு. ஏன்னா எல்லாருமே எல்லாம் ஒரே மாதிரி பேசிட்டு அப்ப நான் பேசுறதுக்கு ஒரு தனித்துவம் வேணுன்றதுனாலதான் இருக்கிறாரு.
கண்டிப்பா. கடைசியா ஒரு கேள்வி, ஸ்கெட்ச் போட்டு அப்படி ஸ்கெட்ச் போட்டு தான் அவர் எல்லாமே பண்றாரு அப்படின்னு, அது போட்டு கொடுக்குறவங்க யாரு?
அதாவது இது இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லணும் சார். இப்ப நான் சாமானியனா பேசுறேன்ல சார், ஒவ்வொருத்தரும் இது ஏதாவது ஒரு வகையில வந்து யாரா ஒரு அரசாங்கத்து மேலேயோ ஒரு ஏதோ ஒரு கட்சி மேலேயோ ஒரு பாதிப்புக்குள்ள இருக்கிறவங்க தான் அவர் கூட இருப்பாங்க. ஒண்ணு, இன்னைக்கு அரசாங்கத்து கூட இருக்கிறவங்களும் அவருக்கு சப்போர்ட்டா கூட இருப்பாங்க உள்ளுக்குள்ள, அது நமக்கு தெரியாது ஒண்ணு. ஆனா இதை ஏதாவது ஒரு நேர்த்தியா செய்யக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு நல்லா படிச்சு ஒரு கரெக்டான அளவுல இருக்கக்கூடியவங்க அவர். ஆனா எனக்கு தெரிஞ்சு அவர் இது வரைக்கும் அதை வெளிப்படுத்தல. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் pussyanand மட்டும் தான் வெளியில தெரிகிறார், இன்னைக்கு வேற எதுவுமே தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல நிறைய சின்ன சின்ன பேசுவாங்க, நிறைய காமெடி வருது, அது வருது. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு இயக்கத்தை இன்னும் ஒரு மிகப்பெரிய அளவுல கொண்டு வர்ற எண்ணத்துல அவர் சிறப்பா போயிட்டு இருக்க பொதுச் செயலாளரா. அது போல பின்புறமா கண்டிப்பாக முகம் தெரியாத மனிதர் கண்டிப்பாக இருந்தா மட்டும்தான் இது செய்ய முடியாது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு.
நிச்சயங்க உங்களுடைய கனவு மெய்ப்பிறக்கம், மக்களுக்கு நல்லது செய்ய வரக்கூடியவர் நாமும் வரவேற்போம். நன்றி, வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.